Hello 10th standard students, இந்த வீடியோவில் வந்து நம்ம 10th public exam 4ஆம் தேதி 4ஆம் மாதம் 4/4/2024 அன்னைக்கு நடந்த சயின்ஸ் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கம்பல்சரி கொஸ்டின் ரெண்டுத்துக்கும் சொல்யூஷன் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 22 என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரைசலின் pH மதிப்பு 4.5 எனில் அதன் pOH மதிப்பை காண்க. தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுத்துக்கும் சேம் தான். இது ஃபார்முலா அதே தான் போட போகிறீங்க, சொல்யூஷன் அதே தான் போட போகிறீங்க. இங்கிலீஷ் மீடியம் என்ன கேட்டிருக்காங்க அதே question. If the pH of a solution is 4.5, find the value of pOH. Formula வந்து ஃபஸ்ட்டு போட்டுடுறீங்க. pH plus pOH is equal to 14. அது வந்து ஃபார்முலா நீங்களே ஞாபகம் வச்சுருக்கணும். pH வந்து சம்லே கொடுத்துருக்காங்க, எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? 4.5. அப்போ pHக்கு பதில் என்ன போடுறீங்க அந்த இடத்துல? 4.5 plus pOH is equal to 14. அப்போது pOH மட்டும் வேணும்னா என்ன பண்ணணும்? 14லேருந்து 4.5ஐ மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 14லேருந்து, அதாவது 14.0, அதுலேருந்து 4.5ஐ மைனஸ் பண்ணுறீங்க. பண்ணிங்கன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? 4ல் 0லேருந்து 5 போகாது, இங்கேருந்து பாரோ வாங்குறீங்க. அப்போ இது 3 ஆகிடுது. 10ல் 5 போச்சுன்னா 5, அதுக்கப்புறம் 3ல் 4 போகாது, பக்கத்தில் பாரோ வாங்குனீங்கன்னா 13ல் 4 போயிடுச்சுன்னா என்ன வரும்? 9.5. இதுதான் வந்து ஆன்சர். 9.5 தான் வந்து pOH மதிப்பு. இதுக்கு வந்து என்ன கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் கிடையாது. 9.5ன்னு போட்டிங்கன்னா அவ்வளோதான் ஆன்சர். இது வந்து இப்போது இன்னொரு வாட்டி சொல்கிற பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபார்முலா எழுதிக்கிறீங்க. pH plus pOH is equal to 14. அதில் 4.5 வந்து கொடுத்துட்டாங்க pH. அப்போது 4.5 plus pOH is equal to 14. அப்போ pOH மாத்திரம் வேணும்னா 14லேருந்து 4.5ஐ மைனஸ் பண்ணி போடுறீங்க, 9.5 தான் ஆன்சர். இப்போ அடுத்தது கொஸ்டின் நம்பர் 32, 4 மார்க் கொஸ்டினில் கொஸ்டின் நம்பர் 32. அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஃபஸ்ட்டு தமிழ் மீடியத்துக்கு பார்த்துடலாம். எந்த அமிலம் அலுமினிய உலோகத்தை செயல்படாத நிலைக்கு உட்படுத்தும் ஏன்? அந்த கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் முதல்ல பார்த்துட்டு அடுத்தது வரலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்த இது வந்து எந்த லெசனில் வந்திருக்கு? 8th லெசனில் வந்திருக்கு உங்களுக்கு. தனிமங்களின் ஆவர்த்தன அட்டவணை அந்த லெசனில் வந்திருக்கு. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா, நீர்த்த மற்றும் அடர் நைட்ரிக் அமிலம் அலுமினியத்தை செயல்படாத நிலையில் வைத்துவிடும். அது வந்து நீர்த்த மற்றும் அடர் நைட்ரிக் அமிலம் அப்படி போட்டிங்கனாவே ஒரு மார்க்கு கிடச்சிரும். அதுக்கு அடுத்து காரணம் எழுதணும். அலுமினியத்தின் மேல் பகுதியில் ஆக்சைடு படலம் உருவாவதால் அதன் வினைப்படும் திறன் தடுக்கப்படுகிறது. இதோட ஆன்சரு காரணமும் எழுதிட்டீங்க, இதுவும் எழுதிட்டீங்கன்னா 2 மார்க்கு. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1.51 into 10 to the power of 23 மூலக்கூறு உடைய NH4Cl மோல்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. மோல்களின் எண்ணிக்கை வேணும்னா என்ன பண்ணியிருக்கணும்? எத்தனை மூலக்கூறு இருக்கோ அதை வந்து மேலே நியூமரேட்டரில் போட்டுட்டு கீழே வந்து அவகாட்ரோ எண்ணை போட்டு சால்வ் பண்ணணும். அப்போது இது வந்து இங்கே பாருங்கள், மோல்களின் எண்ணிக்கை is equal to மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. அது வந்து அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1.51 into 10 to the power of 23 divided by 6 by Avogadro எண். அவகாட்ரோ எண் வந்து நீங்களே தான் ஞாபகம் வச்சுருக்கணும், சூஸ்லேயும் வந்திருக்காது. 6.023 into 10 to the power of 23. அது ரெண்டுத்தையும் வந்து சால்வ் பண்ணிங்கன்னா என்ன வரும்? கட் பண்ணிங்கன்னா 0.25 மோல் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த 10 பவர் 23யும் இந்த 10 பவர் 23யும் கேன்சல் ஆகிடும். 1.51 வந்து அப்ராக்சிமேட்டாக ஒன் டைம்னு வச்சிங்கன்னா இது வந்து அப்ராக்சிமேட்டாக கிட்டத்தட்ட 4 டைம் அடங்கும். 1.5ல் 4 மடங்கு வந்து இது வந்து அப்படியே அக்யூரேட்டாக இல்லை, அப்ராக்சிமேட்டாக போட்டிங்கன்னா அப்போ என்னது டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா 0.25 மோல். வெறும் 0.2ன்னு கொடுத்துருந்தா கூட ஓரளவு மார்க்கு கொடுத்துருவாங்க. இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு கம்பல்சரி கொஸ்டினோட சொல்யூஷன் இங்கிலீஷ் தமிழ் மீடியத்துக்கு. இப்போ அதே கொஸ்டின் வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு பார்க்கலாம் வாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்க? Name the acid that renders aluminium passive. Why? அதுக்கு அடுத்தது வந்து calculate the number of moles in 1.51 into 10 power 23 molecules of NH4Cl. புரியுதா? Ammonium chloride. இப்போ இதுக்கு கேல்குலேஷன்லாம் எதுவும் போட தேவையில்லை. நீங்கள் முதல்ல வந்து எந்த ஆசிட் வந்து அலுமினியம் பேசிவ் ஆக்குதுன்னு பார்த்தீங்கன்னா dilute or concentrated acid, concentrated nitric acid. அதுக்கு ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா due to the formation of oxide on the surface. அது வந்து என்ன பண்ணிடும்? இன்ஆக்டிவாக மாற்றிடும் அலுமினியத்தை. அதனால் அதுக்கு அடுத்தது வந்து என்ன பண்ணோம்? Number of moles is equal to given number of molecules divided by Avogadro number. Avogadro number வந்து நீங்களே தான் ஞாபகம் வச்சுக்கணும். அதை வச்சு இது சொல்யூஷன் பண்ணணும். இப்போ இது பாருங்கள். First question answer, the dilute or concentrated nitric acid HNO3 formula மட்டும் போட்டிங்கன்னா கூட கரெக்டு தான். ரெண்டர்ஸ் அலுமினியம் பேசிவ், அதுக்கு பாதி வரைக்கும் எழுதிட்டிங்கன்னா பாதி mark. Because nitric acid does not attack aluminium but it renders aluminium passive due to the formation of oxide film. அந்த formation of oxideன்ற வார்த்தையை எழுதிட்டிங்கன்னா இதுக்கும் ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. HNO3 முதல் இதுக்கு இன்னொரு மெயினான லைன் வந்து due to the formation of oxide film on the surface. இதுதான் என்ன பண்ணுது? அலுமினியத்தை வந்து இன்ஆக்டிவாக பேசிவாக மாற்றுது. அடுத்த கொஸ்டின் வந்து 1.51 into 10 power 23, 10 power 23, அது 1023 மாதிரி தெரியுது. 10 power 23 NH4Cl in number of moles. Number of moles வேணும்னா என்ன பண்ணணும்? Number of molecules given divided by Avogadro number. அப்போ 1.51 into 10 power 23 divided by 6.023 into 10 power 23. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? 10 power 23 10 power 23 cancel ஆகும்.
10 power 23, 10 power 23 cancel ஆகிட்டு 1.51 வந்து ஒன் டைம் அடங்கும். இது வந்து அப்ராக்சிமேட்டாக 4 டைமு. இப்போ 1.51 into 4 போட்டிங்கன்னா என்ன வருது? 4 20 balance 2 6.04039 அப்படி வரும். அதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக 4ன்னு போட்டிங்கன்னா 1 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 0.25 மோல்ஸு. ஆக்சுவலாக 0.2 வரைக்கும் போட்டிங்கன்னா கூட இது வந்து என்னது ஆன்சர் வந்து கரெக்டு. 0.25 மோல்ஸுன்னு எழுதணும். அந்த சம்முக்கு இப்போ pH pOHக்கு எழுதுகிற மாதிரி வெறும் நம்பரை மட்டும் எழுதிட்டு விட்டுறக்கூடாது, மோல்ஸுன்ற வார்த்தை வந்து எழுதியிருக்கணும். 0.25 மோல்ஸ் எழுதிட்டிங்கன்னா இந்த சம்மும் வந்து கரெக்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணுங்கள். கல்வி சம்மந்தமான வீடியோஸ்லாம் வேணும்னா Raji education and entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All the best. Thanks for வாட்சிங் the video.